ஆக வீர வைணவன் சொல்வான், எங்களுக்கு விஷ்ணுதான் பரம்பொருள், அவர்தான் கடவுள், அவரை மட்டுமே வணங்குவோம், சிவன் அவருக்கு கீழே அப்படின்னுவாங்க. அந்த சிவ ஆகமங்களை கடைபிடிக்கக்கூடியவர்கள் சிவன் தான் கடவுள், சிவனின் கீழே தான் மற்ற கடவுள்கள் என்று சொல்வார்கள். வாலியினிடத்திலே மறைந்திருந்து கொன்றார்கள், மறைந்திருந்து ராமன் கொன்றான் கொன்றான் கொன்றான், இதுவரை பட்டிமன்றங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஜட்ஜ்மெண்டம் தவறு தவறு, வாலி மறைந்திருந்து கொன்றது தவறு என்கிறார்கள். அதனுடைய சூட்சமங்கள், அதனுடைய தத்துவங்கள், அதனுடைய தத்துவாச்சாரங்கள். சனா என்றால் என்றென்றும் தொன்று தொட்டு நிலையாக இருக்கக்கூடியது, அழிவற்றது, யாராலும் தோற்றுவிக்கப்படாது, கொடுக்க முடியாத ஒன்று, தன்னால இயல்பாக உருவாக்கப்பட்டது. ஆதனம் என்றால் எங்கும் வியாபித்து இருக்கக்கூடியது, தோற்றமும் முடிவும் இல்லாதது, ஆதியும் அந்தமும் இல்லாதது. மற்ற மதங்களுக்கு தோற்றம் உண்டு, தோற்றுவித்தவர்களும் உண்டு. கிறிஸ்தவ மதம் என்றால் இயேசு கிறிஸ்து, இஸ்லாம் மதம் என்றால் நபிகள் நாயகம் முகமது அலி என்கிறார்கள், பௌத்த மதம் என்றால் புத்தர், ஜைன மதம் என்றால் மகாவீரர். இப்படி பல்வேறு மதங்களை தோற்றுவித்தவர்கள் உண்டு, தோற்றத்துக்கு உண்டான காலமும் உண்டு. ஆனால் இந்து மதத்திற்கு மட்டுமே தோற்றமும் இல்லை, தோற்றுவித்தவரும் தெரியாது. காரணம் யாரும் அறியவில்லை. இந்து மதம் காலத்தின் முடிவுக்கு அப்பாற்பட்டது. இந்து மதம் என்பது ஆழமானது, அகலமானது. இது வேத மதம், வைதீக மதம். புராணங்கள் சொல்வதால் பௌராணிக்கம் என்று சொல்வார்கள். ரிஷிகள் கொடுத்த சாஸ்திரங்களால் ஆராதிக்கப்படக்கூடிய ரிஷி தர்மமே சனாதன தர்மம். The eternal truth, timeless truth. Hindu மதம் பெயர்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு தெய்வீக மதம். காரணம், இதனுடைய சிறப்பு அம்சம் என்பதுதான் இந்த சனாதன தர்மம். மனிதன் எப்படி வாழ வேண்டும், உலக உயிர்கள் எப்படி ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கிறது, உயிர்களிடத்திலே ஜீவ காருண்யம் கொள்ள வேண்டும். பொய் சொல்லாதே, பொறாமை கொள்ளாதே, சத்தியம் வத, தர்மம் சர, சத்தியத்தின் படி நட, தர்மத்தை சொல்லு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மலர் மிசையேகினான் மானடி சேர்ந்தார் நில மிசை நீடு வாழ்வார். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். உலகம் ஏன் படைக்கப்பட்டது, ஏன் படைக்கப்பட வேண்டும், இன்ப துன்பங்கள் எப்படி வருகின்றன, இன்பத்தை எப்படி கொள்ள வேண்டும், துன்பங்களில் இருந்து எப்படி விடுதலை பெற வேண்டும், இதற்கெல்லாம் விடைகள் கொடுத்தவர்கள் நமது ரிஷிகள். பல உபநிஷத்துக்கள், கேனோ உபனிஷத், நச்சிகேதஸ், ஈசாவாசியம், முண்டக உபனிஷத்து, பல உபனிஷத்துக்கள் இந்த ரிஷியினுடைய வாழ்வியல் முறைகளை எப்படி வாழ வேண்டும் என்று சாஸ்திரங்களாக உபநிடதங்களாக நமக்கு ரிஷிகள் கொடுத்திருக்கிறார்கள். தாய் தந்தை எப்படி இருக்க வேண்டும், வாழ வேண்டும், குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும், சனாதன தர்மத்தின் மூலமாக இந்த வாழ்வியல் நெறிமுறைகளை கடைபிடித்து வாழ்ந்தால்தான் நம்முடைய எதிர்கால சந்ததிகள் நல்லதொரு மார்க்கத்திலே தர்மத்தின் வழியிலே வாழ்விக்கப்படுவார்கள். அதுபடி வளர்க்க வேண்டும். மாத்ரு தேவோ பவோ, பித்ரு தேவோ பவோ, ஆச்சாரிய தேவோ பவோ, அதிதி தேவோ பவோ. மாத்ரு என்றால் தாயை மதிக்க கற்றுக்கொள், தாயை வணங்கு, தந்தையை வணங்கு, நமக்கு அறிவை கொடுத்த ஆச்சாரியரை வணங்கு, நம் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய அதிதிகளை வணங்கு. இதைத்தான் ஔவையார் சொன்னார். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் செல்வது சாலவும் நன்று. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்று ஔவையார் தன்னுடைய பாணியிலே எடுத்துச் சொல்லியிருக்கிறார். மனிதன் படைத்து காத்து அழிக்கும் பகவானை உணர வேண்டும். மனிதனும் தெய்வ நிலையை எய்த முடியும். அகம் பிரம்மாஸ்மி, மனிதனே தெய்வமாகலாம் என்பதை எடுத்துச் சொல்வதுதான் சனாதன தர்மம். இந்து என்பவன் யார்? 4 வேதங்கள், 2 இதிகாசங்கள், 18 புராணங்கள், ஸ்மிருதிகள், ஆகமங்கள், இதில் ஏதாவது ஒன்றை பின்பற்றி வாழக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்கள் அனைவருமே இந்துதான். அவர்கள் இந்து என்ற வட்டாரத்துக்குள் வந்து விடுவார்கள். ஆக வீர வைணவன் சொல்வான், எங்களுக்கு விஷ்ணுதான் பரம்பொருள், அவர்தான் கடவுள், அவரை மட்டுமே வணங்குவோம், சிவன் அவருக்கு கீழே அப்படின்னுவாங்க. சிவ ஆகமங்கள் கூட அவர்களை அந்த சிவ ஆகமங்களை கடைபிடிக்கக்கூடியவர்கள் சிவன் தான் கடவுள், சிவனின் கீழ்தான் மற்ற கடவுள்கள் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த சைவர்களும் சரி, வீர வைணவர்களும் சரி, சிவன் என்ற தெய்வம் இருக்கிறது, விஷ்ணு என்ற தெய்வமும் இருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்வார்கள். மாறுபட்ட கருத்து உடையவர்களாக இருந்தாலும் அவர்கள் அனைவருமே இந்து வட்டாரத்திற்குள்ளே, இந்து மதத்திற்குள்ளே, இந்த சனாதன தர்மத்திற்குள்ளே வந்து விடுவார்கள். புத்தரின் தந்தை ஒரு ஹிந்து தான், மகாவீரர் அந்த குடும்பத்தில் பிறந்தவர் தான். நிரீஸ்வர வாதம் என்று சொல்லக்கூடியதை பின்பற்றக்கூடியவர்கள். முற்பிறவியை நம்புவார்கள், யோகத்தை நம்புவார்கள். ஆனால் அடிப்படை விஷயம் என்கிற கடவுள் இருக்கிறார் என்பதை ஒப்புக்கொள்ள மறுப்பார்கள்.
பகவானுக்கு ஆயிரம் ஆயிரம் நாமங்கள். பகவானை முழுமையாக அறிந்துவிட முடியாது, விவரித்து விட முடியாது. இந்து மதம் பெயர்களுக்கு அப்பாற்பட்டது. கடல் கண்டார் யாரே முழுவர கண்டார். ஒவ்வொரு நாமமும் அவனின் குண இயல்புகளை எடுத்துச் சொல்கிறது. ஒரு நாமமா லட்சோப லட்ச நாமங்கள், அதற்கு முடிவு இல்லை. ஸ்ரீ ராமபிரானின் மனைவியை ராமாயணத்திலே இந்த காவியத்திலே ஜானகி தேவியை ராட்சசன் என்கிற ராவணன் கவர்ந்து செல்கிறான். ஜானகியை மீட்க வேண்டும் என்பதற்காக வாலிவதம் என்பதை சொல்லுகிறார்கள். இந்த வாலிவதத்திலே சனாதன தர்மம் என்கிற வார்த்தையை அவர் எடுத்துரைக்கிறார். என்ன 126வது பாடல், 121வது பாடல், கிஷ்கிந்தா காண்டம். வாலி ராமனை துதித்து ஒரு வரம் வேண்டுகிறான். ஏவுகூர் வாலியை எய்து நான் அடியனேன் ஆவி போம் வேலைவா அறிவு தந்தருளினான். மூவர் நீ முதல்வன் நீ முதலும் நீ முற்றும் நீ மற்றும் நீ பாவம் நீ தர்மம் நீ பகையும் நீ உறவும் நீ அனைத்தும் நீதான், அனைத்தும் நீயாக இருக்கிறார். வாலியினிடத்திலே மறைந்திருந்து கொன்றார்கள். மறைந்திருந்து ராமன் கொன்றான் கொன்றான் கொன்றான். இதுவரை பட்டிமன்றங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஜட்ஜ்மெண்டம் தவறு தவறு, வாலி மறைந்திருந்து கொன்றது தவறு என்கிறார்கள். அதனுடைய சூட்சமங்கள், அதனுடைய தத்துவங்கள், அதனுடைய தத்துவாச்சாரங்கள் புரிந்தவர்கள் பேச மாட்டார்கள். ஜானகியை மீட்க வேண்டும் என்பது காரணமல்ல, ராவணனை அழிக்க வேண்டும் என்பதுதான் ராம அவதாரத்தின் நோக்கம். ராவணனுடைய அட்டுழியங்கள் தாங்க முடியவில்லை. அனைவரும் சென்று முறையிடுகிறார்கள். தேவர்கள் அனைவரும் மகாவிஷ்ணுவிடத்திலே முறையிடும் பொழுது இதை எப்படி அவதாரம் எடுத்து தீர்த்து வைக்க வேண்டும் என்பதை அனைவரும் சேர்ந்து இப்ப செயற்குழு மீட்டிங் நடக்கிறது போல அப்ப விவாதிக்கிறார்கள். அப்போ ராமபிரான் நினைக்கிறார், எந்த அவதாரம் எடுத்தால் இவனை அழிக்க முடியும், சங்கரிக்க முடியும் என்று. ராவணன் சொல்கிறான், எப்படி வரம் வாங்கி வச்சிருக்கிறான், மனிதர்களால் எனக்கு அழிவிருக்க கூடாது, தேவர்களால் எனக்கு அழிவிருக்க கூடாது என்கிறான். மனிதர்களால் அவன் சொல்லுவதை மறந்து விடுகிறான். இந்த பாயிண்ட் எடுத்துக்கிறார் ராமன். அப்ப என்ன பண்றார்? சூரியனை சுக்கிரவனாக ஆக்கிறார், இந்திரனை வாலியாக ஆக்கிறார், வாயு பகவானை அனுமனாக ஆக்கிக் கொள்கிறார். விஷ்ணுவாக இருக்கக்கூடிய ராமனாக மனிதனாக அவதாரம் எடுத்து வருகிறான். அந்த வகையிலே காட்டிலே செல்லும் பொழுது ஜானகி கவரும் சூழல் ஏற்படுகிறது. ஜானகி தேவியை தேடிக்கொண்டு வருகிறார். சுக்கிரவனை நண்பனாக்கிக் கொள்கிறார். வாலியை அழிப்பேன் இந்த ராமனின் அம்பு என்பது உறுதி. ராமனின் அம்பு வாலியை அழிக்கும் என்று உறுதி கூறுகிறான் சுக்கிரவனுக்கு.
அப்போ வாலி வருகிறான். வாலி கிட்ட சுக்கிரவனுக்கு ஒரு மாலையை போட்டு, மாலையை போட முன்னாடி போய் சண்டை போடுறான்றாரு. சுக்கிரவனை போய் குதிக்கிறான். வாலி வெளியே வா, உன்னை ஜெயிப்பதற்காக வந்திருக்கிறேன். என்ன எத்தனை காலம் சும்மா தானே இருந்தா எப்படி வருவான், இந்த வயலுக்கு வந்து அவ்வளவு தைரியம் பத்தாது அப்படின்னு தாரை சொல்ற. நீங்க பேசாம இருங்க, இவ்வளவு நாள் அவன் தைரியத்தை கொடுக்கல, இப்ப மட்டும் என்ன திடீர்னு. அப்ப யாரோ இவர்களுக்கு உதவிக்கு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்றான். அது மீறி போறான், அடிச்சு விரட்டுறான். வலி தாங்க முடியாம சுக்கிரன் ஓடி விடுகிறான். ராமனிடத்தில் சொல்கிறான், ராமா உன்னை நம்பிதான் நான் அவங்ககிட்ட போன இப்படி அடிச்சு மிதிச்சுட்டானே, வலி தாங்க முடியலன்னு குனிந்த தலை நிமிராம சொல்றான். அப்ப சொல்றார் ராமன், வாலியும் சுக்கிரவனும் ஒரே மாதிரி உருவ அடையாளங்கள், ஒரே விதமான பராக்கிரமசாலிகள். உங்களை யார் என்று என்னால் டிஃபரன்ஷியேட் பண்ண முடியலையா அவருக்கு, யார் சுக்கிரவன் யார் வாலின்னு தெரியல. அதனால இன்னொரு முறை இந்த மாலையை போட்டுட்டு போ அப்படின்றார். மாலையை போட்டுட்டு மீண்டும் சண்டைக்கு போறா. அப்ப அந்த அம்மா தார சொல்றது, சுவாமி நீங்க போறக்கூடிய காலம் சரியில்லை, நாளைக்கு போகலாமே. ஏமா? இல்லை, இவன் ஏதோ ஒரு வகையில காரணம், ஏதோ தசரதனுடைய மகனா ராமபிரான் வந்திருக்காராம். சே அப்படியெல்லாம் சொல்லாது. ராமன் சூரிய குலத்தை தோன்றியவன், ராமன் தர்மத்துக்கு கட்டுப்பட்டவன். நான் வந்து மனிதர்களை யாருமே பண்ணலை இல்லை. சோ அப்ப சொல்ற இந்த மாதிரி சுக்ரீவன் வந்து விளையாடுறான், அந்த தைரியமா வர்றதுக்கு காரணமே ஏதோ ஒருத்தர் தசரத ராமன் வந்திருக்காரு அப்படின்னு. அப்ப ராமனை பத்தி ரொம்ப புகழ்ந்து சொல்றான் வாலி. அப்போ ராமன் வந்து நமக்கெல்லாம் வரமாட்டார், ஏன்னா நாம வந்து தப்பு பண்ணலையே, என்னுடைய குரங்கிடத்துல நான் சண்டை போடுறேன், என்னுடைய வாழ்க்கை என்னுடைய அரசாங்கம் நடக்கிறது. இப்போ போகும் பொழுது மறைந்திருந்து ராமன் வெற்றி கொள்கிறார். அந்த அம்பு வந்து பாய்கிறது அவனுடைய மார்பிலே. வாலி பராக்கிரமசாலி இல்லையா, அவன் என்ன பண்றான், அந்த அம்புக பிடித்து வாளினாலும் காலினாலும் அதை கட்டி, இது யாருடைய அம்பு அப்படின்னு பார்க்கிறா, ராமன் பேர் எழுதியிருக்கு. அதற்கு வந்து முடிவே கிடையாது. ராமனுடைய அன்பு போன உள்ள தொலைச்சிக்கிட்டே போயிடும். அந்த வகையிலே ஆகையினால இந்த ராமனுடைய அந்த வாலி வதம் என்பது ராமன் சனாதன தர்மத்தை கேள்வி கேட்கிறார். வாலி, நீ பண்றது தப்பு இல்லையா? உன்னுடைய தம்பியின் மனைவியை கவர்ந்து இருக்கிறியே, அவள் மகள் போன்றவள், அவளோடு உறவு வைக்கலாமா? இவ்வளவு நியாயங்களை பேசுற, அவர் தர்மத்தெல்லாம் பேசுறான் வாலி. இத்தனை தர்மங்களை பேசும் பொழுது சனாதன தர்மம் இதை சொல்ல கொடுக்கலையா உனக்கு? இதை நீ தெரிஞ்சுக்கலையா? இப்படி ஒரு தவறு பண்ணலாம். அந்த சமயத்துல அவரு சனாதன தர்மம் என்ற வார்த்தையை பயன்படுத்துறார்.